எங்கள் தினசரி அப்பம். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக அணிவகுத்து உங்களுக்கு விரோதமாய் கூட்டமாய் கூடிக்கொண்டு உங்களை எதிர்த்து கொண்டு இருக்கிறார்களா? அவர்களை பார்த்து நீங்கள் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உங்களை முடக்க நினைத்த கிரியைகள் முடங்கி போகும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுக்கு மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ எதிரிகள் எழும்பி உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய திட்டம் ஒன்றும் பலிக்காது. பிரியமானவர்களே, பலர் உங்களை எதிர்த்து போரிட்டாலும் கர்த்தர் அதன் மத்தியிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்கள் ஆத்துமாவிற்கு சமாதானம் தருவார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கைகளை பலப்படுத்துங்கள். ஆமேன்.